Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது எதை பற்றி? வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவாகவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற ராசியானது மிதுன ராசிக்காரங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரப்போகுது அப்படின்னு இப்பொழுது பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறைய பெயர்ச்சிகள், கிரக பெயர்ச்சிகள்ங்கிறது ஏற்பட்டாலுமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா இந்த குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தரக்கூடியதாக அமைகிறது. ஸோ பண வரவுங்கிறது திருப்திகரமாக இருக்கும். தாய் வழி உறவினர்கள் கிட்ட மட்டும் எச்சரிக்கையோட பேசுங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வந்து நீங்கும். ஸோ அடுத்தபடி வந்து பார்த்தோம்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கூடிய விரைவில் வந்து நினைத்தபடியே ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு பொருத்தமடையும். ஸோ அதே போல் திருமணமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு அமைஞ்சிரும். ஸோ குழந்தையின்மைக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, குழந்தையின்மையாக இருக்கிறவங்களுக்கு, திருமணமான தம்பதியினராக இருக்கவங்க வந்து மருத்துவ செலவு செய்து தான் அந்த இடத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்தபடி பார்த்தோன்னா இடமாற்றத்துக்காக முயற்சி செஞ்சு கொண்டிருக்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கட்டாயம் நல்லதொரு இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு சிலர் பார்த்தோன்னா சொந்த ஊர்லேயே இடமாற்றத்துக்காக காத்துட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் வந்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழல் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய ஊர், அதாவது சொந்த ஊர்லேயே வந்து ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். ஸோ அடுத்தபடியாக ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து அப்பப்போ வந்து நீங்கும். ஸோ அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ அதனால் நிறைய நீர் பருக வேண்டி வரும். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு உண்டான சிறப்பான பலன்கள். மற்றும் சின்ன சின்ன இடையூறுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருந்து வந்த இடத்துல வந்து பங்காளிங்க மூலியமாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். மேலும் இந்த புத்தாண்டை வந்து சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் குலதெய்வ வழிபாடு தான். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று குலதெய்வ வழிபாடை வந்து மேற்கொண்டுவாங்க. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் வந்து ஏற்பட இருக்கின்ற இந்த ஆரோக்கிய குறைபாடுமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.